அண்ணா எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்குமா. உங்கள் யூடியூப் சேனல்லாம் பார்த்துருக்குறேன், நல்லா தான் இருக்கு.
பரவாயில்ல.
இந்த ந- நல்லா இருக்கிறவங்க மேலே விமர்சனம் வைக்கிறாங்க, அவங்கள காயப்படுத்துறாங்க. அதை பற்றி ஒரு கருத்து சொல்லுங்களேன்.
சரி தலைவரே, நான் என்ன தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து விமர்சனம் அடுத்தவங்க மேலே நல்லா இருக்கவங்க மேலே முன்னேறவங்க மேலே விமர்சனம் வைக்கிறாங்க, அதை பற்றி நீங்கள் கேட்குறீங்க.
ஆ ஆ ஆ ஆமாம்,
அதை பற்றி நான் சொல்கிறேன். இப்போ விமர்சனம் விமர்சனங்கள் என்பது ஒரு மனிதனின் வெற்றியின் அடையாளம். விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ள முடியாதவன், விமர்சனங்களை தாங்க முடியாதவன், தான் நினைத்த எதையும் அவனால் செய்ய முடியாது. அவனால் எதிலும் வளர முடியாது. அவனால் எதிலும் வளர்ச்சி அடைய முடியாது. அவனால் அவன் எதை நினைத்தாலும் அதை அதை அவன் சரிவர செய்யவே முடியாது.
எதிர்மறை இருந்தால் தான் நம்மளும் முன்னேற முடியும்.
ஆமாம், முன்னேற முடியாது. உதாரணத்துக்கு நண்டு நம்ம எடுத்துக்கிட்டோமே. இப்போ பூமிக்குள்ள வந்து நண்டு வந்து நோண்டி மேலே வரும்.
ஆமாம்,
இப்போ மேலே வரும்போது பின்னாடி வர நண்டு வந்து சரி அது மேலே ஏறுது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து முன்னாடி போகிற நண்டுக்கு வழி விடாது. முன்னாடி போகிற நண்டு என்ன பண்ணாக்கா பின்னாடி உள்ள நண்டு காலை பிடிச்சி இழுத்து அது உள்ள தள்ள தான் பார்க்கும், கீழே தான் இழுத்து விடும்.
சரியாக சொன்னீங்க.
அதுக்கப்புறம் கடைசி வரைக்கும் அந்த நண்டை மேலே ஏறவே கூடாது. இதுவும் பின்னாடி போகிற நண்டை ஏறாது. இதுதான் ஒரு சாதாரண உயிரினங்களுக்கிட்டே இருக்குது.